Welcome to our Gurukulam. ரொம்ப நாள் கழிச்சு ஒரு வீடியோ போடுறோம். ஃபர்ஸ்ட் வீடியோவே வந்து ஒரு மோட்டிவேஷனலாக போட்டுட்டு போகலாம் அப்படிங்கிறதுனால தான். அதுக்கடுத்த வீடியோவில் வந்து அடுத்தடுத்து சிவில் ஓரியன்டாக இருக்கக்கூடிய வேகன்சி ஆல்ரெடி நோட்டிஃபிகேஷன் விட்டு போஸ்டிங் எடுத்து போடாமல் இருக்கக்கூடிய ஒரு சில டிபார்ட்மெண்டல் ஓரியன்டாக இருக்கக்கூடிய விஷயங்களை பற்றியும் பேசுவோம். அதாவது எல்லாருக்குமே வந்து ஒரு வாழ்க்கையில் வந்து ஒரு பெரிய ஒரு சாதனை பண்ணணும் அப்படின்னு தான் எல்லாருக்கும் ஆசை இருக்கும். இப்போ காலகட்டத்தில் சாதனைன்னு சொல்ல போனோம்னா ஒரு நிரந்தரமான ஒரு வேலை எல்லாருக்குமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா வந்து இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார நெருக்கடியில் விலைவாசிகள்லாம் நாளுக்கு நாள் போய் அதிகமாகிட்டே இருக்குது. ஒரு ப்ரைவேட்டாக இருக்கக்கூடிய வேலையை வந்து நம்ப முடியாது. ஏன்னா நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க, ஐடி கம்பெனிலன்னு நிறைய பேர் வெளில அனுப்புகிறாங்க. அப்போ எல்லாரோட மனநிலை எப்படி இருக்கும்னா, நம்ம வந்து வாழ்க்கை ஃபுல்லாக மன நிம்மதியாக இருக்கிறதுக்கு ஒரு நிரந்தரமான ஒரு அரசு வேலையை வந்து தேர்வு பண்ணிடணும், அதில் வந்து வெற்றி பெற்று ஒரு போஸ்டிங் எடுத்துட்டு மன நிம்மதியோடு இருக்கணும் அப்படின்னு தான் எல்லாருமே ஒரு பெரிய டார்கெட்டாக இந்த காலகட்டத்தில் வச்சுருக்காங்க. அதான் ஒரு 21 வயசுல ஆரம்பித்து ஒரு 32 33 வயசு வரையும் இருக்கக்கூடிய எல்லா நபர்களோட ஆசையுமே இதான். இப்போ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுடைய டார்கெட் வந்து ஒரு பெருசாக இருக்குது. ஒரு பெரிய போஸ்டிங் வந்து நீங்கள் வாங்க போகிறீங்க. அடுத்து 30 வருஷத்துக்கு, 25 வருஷத்துக்கு, 20 வருஷத்துக்கு நம்மளை இன்னொருத்தவங்க வேலையை விட்டு அனுப்பிடுவாங்க அப்படிங்கிற பயம் இல்லாமல் நம்ம வேலை பார்த்தாலும் பார்க்கலாட்டியும் நமக்கான இன்க்ரிமெண்ட் நடக்க தான் போகுது, ப்ரொமோஷன் கிடைக்க தான் போகுது அப்படிங்கிற ஒரு மன நிம்மதியோட அடுத்து நமக்கு வாழ்க்கையை பற்றி எந்த கவலையும் இல்லை. ஏன்னா பணம் தான் எல்லாத்தையும் அடிப்படை மூலதனமாக இருக்கும் இந்த காலகட்டத்துக்கு. ஏன்னா வந்து நீங்கள் முடியலை, இல்லை வந்து நீங்கள் சந்தோஷமா இருக்கணும். ஒரு நபர்கிட்ட ஒரு 10 லட்ச ரூபா அமௌண்ட் இருக்கு அப்படின்னா அவரோட, ஏன் நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், ஒரு 2000 ரூபா உங்கள்கிட்ட கையில் காசு இன்னைக்கு இருக்கு அப்படின்னா நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? உங்கள்கிட்ட ஒரு ரூபாயோட காசு இல்லை அப்படின்னா நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்கன்னு உங்களுக்கு தெரியும். ஏன்னா பணம் தான் உங்களுக்கான நம்பிக்கையை இந்த காலகட்டத்தில் கொடுக்குது. அப்போ அப்படிப்பட்ட ஒரு பெரிய வேலையை நீங்கள் அடையணும் அப்படின்னா எல்லாரும் சொல்லுவாங்க, நீங்கள் வந்து ஒரு பெரிய ஒரு கெசட்டட் ஆஃபீஸர் ஆக போறீங்க அப்படின்னா நீங்கள் அந்த அளவுக்கு உழைப்பு போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட்டு இதில் புதுசாக வரக்கூடியவங்களுக்கும் சொல்கிறேன், ஆல்ரெடி இருக்கக்கூடியவங்களுக்கும் இது பொருந்தும். நீங்கள் ஒரு பெரிய டார்கெட்டை நோக்கி நீங்கள் போகும் பொழுது அதுக்கு அளவுக்கு அதிகமான உழைப்பு போடணும், அதுதான் ஃபர்ஸ்ட் தாரக மந்திரம் அப்படின்னு எல்லாரும் நினைச்சிக்கிட்டு இருக்கீங்க. அது இல்லை. உங்களுடைய பெரிய டார்கெட் அப்படிங்கும் பொழுது அந்த பெரிய டார்கெட் அடையிறதுக்கு குறிப்பிட்ட ஸ்பேஸ் எடுக்கும். அந்த ஸ்பேஸு கரெக்டாக கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறம் தான் அது சக்ஸஸ் கிடைக்கும். நீங்கள் எந்த ஒரு சில பேருக்கு வேணா அது மாற்றங்கள் கொஞ்சம் இயர்லியாக கிடைச்சிடலாம். அது வந்து கோட்டா மூலமாவோ இல்லை வேற ஏதோ ஒரு மூலமாவோ உங்களுக்கு நடந்திருக்கலாம் அந்த மேஜிக். ஆனால் நீங்கள் ஒரு பெரிய ப்ராசஸை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கும் பொழுது அதுக்கான முழுமையான ஸ்பேஸை நீங்கள் பூர்த்தி செய்த பிறகுதான் அதற்கான வெற்றிங்கிறத நீங்கள் அனுபவிக்க முடியும். இதுதான் ஃபர்ஸ்ட் விஷயமே. அப்ப ஃபர்ஸ்ட் உங்களுடைய பெரிய இலக்கை நோக்கி ஓட நீங்க பயணிக்கும் பொழுது நீங்க நினைக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இதுக்கான கால இடைவெளிங்கிறது இந்த வெற்றிக்கு அதிகம். அப்ப இந்த இடைப்பட்ட இடைவெளியில உங்களுக்கு ஏகப்பட்ட மன போராட்டம் உங்களுக்குள்ளேயும் உங்களை சுத்தி இருக்கக்கூடிய நபர்களாலையும் நடக்கலாம். அப்ப நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, அப்ப அந்த ஸ்பேஸ் இவ்வளவு இடைவெளி இருக்கு அப்படிங்கிறத நீங்க ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கிட்டு பொறுமை காத்து அந்த வெறும் பொறுமையோட இருந்துடக்கூடாது. அதுக்கப்புறம் தான் உங்களுடைய உழைப்பு, முயற்சி, விடாமுயற்சி எல்லாமே. அப்ப நீங்க அந்த இடைவெளியை கரெக்டா சக்சஸ்ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ணாதான் அந்த போஸ்டிங் வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது, அந்த பெரிய இலக்கை உங்களால் அடைய முடியும். அந்த இடைவெளியை நீங்க என்ன செஞ்சுக்கிறேன்னு அப்படின்னா, அந்த இலக்குக்கு தகுந்த மாதிரி நீங்க ஒதுக்கீடு செய்து அதை வந்து சின்ன சின்ன கால இடைவெளியா பார்ட்டா பிரிச்சு அதை வந்து நீங்க என்ன செய்யணும்னா, இதுக்குள்ள நம்ம வந்து இதை வந்து இது பண்ணிடணும், ரீச் பண்ணிடணும் அப்படின்னா நீங்க வந்து உங்களுடைய உழைப்பு மூலமா விடாமுயற்சி மூலமா என்ன செய்யணும் அப்படின்னா, கொஞ்சம் கொஞ்சமா அந்த இடைவெளியை கம்மி பண்ணி கம்மி பண்ணி கம்மி பண்ணி உங்களுடைய சக்சஸ் கொண்டு போய் நீங்க ரீச் பண்ணணும். இது முக்கால்வாசின்னு சொல்றதை விட 99% பேர் வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னா, ஒரு பெரிய இலக்கை அடைகிறதுக்கான தகுதி அவங்ககிட்ட இருக்கு, எல்லார்ட்டையுமே இருக்கு இலக்கு அடைகிறதுக்கான தகுதி. அவங்களுக்கான கால பீரியடை கரெக்டா கொடுத்து அந்த குறிப்பிட்ட கால பீரியடு வரையும் அவங்க கன்சிஸ்டன்சியா தொடர்ச்சி நிலையில் அவங்க அந்த பர்டிகுலர் வேலையை சிறப்பாக செய்யும் பொழுது அந்த எந்த இலக்கை எதிர்பார்த்தாங்களோ அதை சக்சஸ் அடைய முடியும். எல்லாராலையும் முடியும். தொடர்ச்சியா செய்யணும் அந்த குறிப்பிட்ட கால இடைவெளி முடிகிற வரையும். அந்த கால இடைவெளிங்கிறது வெற்றி. உங்களுடைய இலக்கை நீங்க நோக்கி போய் என்ன நோக்கத்துக்காண்டி போறீங்களோ அதில் சாதனை படுறது, சக்சஸ் ஆகுறது, வெற்றி. அதான் வெற்றின்னு சொன்னேன். அப்ப இதை நீங்க அடையணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நீங்க நினைக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நீங்க எடுத்துக்கிட்ட அந்த இலக்குக்கு தகுந்த மாதிரி அந்த இலக்கை அடைகிறதுக்கான தூரங்கிறது எவ்வளவுன்னு நீங்க ஃபர்ஸ்ட் தெரிஞ்சிருக்கணும் உங்களுக்கு. அது தெரிஞ்சா மட்டும்தான் உங்களால இங்க ஜெயிக்க முடியும். நிறைய பேர் நினைக்கிறது வந்து சிலபஸே கம்ப்ளீட் பண்ணாம 80% முடிச்சுட்டு நான் வந்து உடனே வந்து ஒரு ஏஇ ஆயிரணும், ஒரு JDO ஆயிரணும் அப்படின்னு நடக்குமா? ஒரு JDO நீங்க கிளியர் பண்ணணும் அப்படின்னா ஒரு வருஷ கால பீரியட் இருக்கு. நீங்க என்ன செய்யணும், ஃபர்ஸ்ட் டெக்னிக்கல் முடிக்கணும், ஜென்ரல் ஸ்டடிஸ் படிக்கணும், டெஸ்ட் போட்டு பார்க்கணும், அதுக்கடுத்து நீங்க வந்து எக்ஸாம் எழுதணும். அந்த எக்ஸாம்லயும் உங்களுக்கு தகுந்த மாதிரி போஸ்டிங் ஓரளவுக்கு இருந்தால் தான் உங்களால சக்சஸ் பண்ண முடியும். நீங்க என்னதான் தரவா படிச்சு வச்சிருந்தாலும். ஏஇனா ஒரு 1.5 வருஷம் to 2 வருஷம் கால பீரியட் இருக்கு. இதுதான் உண்மை, இதுதான் நிதர்சனம். நீங்க வாங்க ஜாயின் பண்ணுங்க, 6 மாசத்துல வேலை கிடைச்சிடும், 3 மாசத்துல வேலை கிடைச்சிடும் அப்படின்னா அது வந்து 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 கட்டுக்கதைகள். அதான் ஓகே, அந்த காலத்துல சொல்லுவாங்கல்ல, ஒவ்வொரு கட்டுக்கதைகள் சொல்லுவாங்க.
ஒவ்வொரு வயசானவங்ககிட்ட போய் கேட்டோம்னா ஒவ்வொரு கட்டுக்கதைகளை சொல்லுவாங்க. அந்த கட்டுக்கதைகள் தான் அதுதான். அப்ப நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, நீங்க உள்ளூருக்குள்ள வந்துட்டீங்கன்னா ஒரு குரூப் 3 கிரேட்ல ஒரு JDO clear பண்ண போறீங்க அப்படின்னா, சப்ஜெக்ட் நாலேஜ் அந்த அளவுக்கு உங்களுக்கு இல்லை அப்படின்னா நீங்க கண்டிப்பா ஒரு வருஷம் டைம் பண்ணி ஸ்பெண்ட் பண்ணாதான் உங்களால சக்சஸ் பண்ண முடியும். அதே ஏஇனா 1.5 வருஷம். நான் இப்ப சொன்ன அந்த ஸ்பேஸுங்கிறது நீங்க அந்த ஒரு வருஷம் ஜேடிஓக்கோ 1.5 வருஷம் ஏஇக்கோ முழுமையா உங்களை அர்ப்பணிச்சு நேரத்தை விரயம் செய்யாம விரயமாகக்கூடிய நேரத்தை உங்களுக்கு பயனுள்ளதா, எதுக்கு பயனுள்ளதா, நீங்க எந்த நோக்கத்துக்காண்டி இலக்கை நோக்கி போறீங்களோ அந்த இலக்குக்கு பயனுள்ளதா இருக்கணும். வாழ்க்கையில் எல்லாமே பயனுள்ளது, படிக்கிறது தான் பயனுள்ளதா, எல்லாம் உங்களை சுத்தி இருக்கக்கூடிய எல்லாமே பயனுள்ள விஷயங்கள் தான். ஆனா ஒரு இலக்கை நோக்கி போகும் பொழுது அதுக்கான கால வரையறை செய்யும் பொழுது அந்த கால வரையறைக்குள்ள எந்த இலக்கை நோக்கி போறோமோ அதுக்கு அந்த நேரத்தை பயன்படுத்திக்கிறணும். அப்பதான் அந்த கால வரையறைக்குள்ள அந்த நீங்க எதிர்பார்க்கக்கூடிய இலக்கை அடைஞ்சு உங்க வாழ்க்கையில சக்சஸ் பண்ண முடியும், சாதனை படைக்க முடியும். அப்ப இதை மைண்ட்ல வச்சுக்கிறீங்க. உங்க இலக்குக்கான ஸ்பேஸை ஃபர்ஸ்ட் முடிவு பண்ணுங்க. எவ்வளவுங்கிறத உங்களுக்கு தெரியும். ஒரு JDO syllabus ஒரு சப்ஜெக்ட் கோட் 443, ஒரு ஏஇல 398 சப்ஜெக்ட் கோட் அப்படின்னா அதுல சிலபஸ்ல என்ன கொடுத்துருக்காங்க, ஒவ்வொரு சப்ஜெக்ட்டும் படிக்கிறதுக்கு எவ்வளவு ஆகும் அப்படின்னு உங்களுக்கே தெரியும். இல்ல நீங்க ஆல்ரெடி படிச்சிட்டீங்கன்னா ரிவிஷன் பண்றதுக்கு எவ்வளவு ஆகும், டெஸ்ட் போட்டு பாக்குறதுக்கு எவ்வளவு ஆகும், ஒரு தேர்வை நீங்க அணுகிறதுக்கு முன்னாடி நீங்க ஃபுல்லா ரிவிஷன் பண்ணிட்டீங்களா, டெஸ்ட் போட்டு பார்த்துட்டீங்களா, டெஸ்டே வந்து நீங்க ஒவ்வொரு சப்ஜெக்ட் வைஸ் போட்டு பார்த்துட்டீங்களா, இல்ல வந்து ஃபுல்லா வந்து உங்களுக்கு ஃபுல் டெஸ்ட்னா போட்டு பார்த்துட்டீங்களா, அதுல வந்து நீங்க போட்டு பார்க்கும்போது 80% மார்க் உங்களால எடுக்க முடியுதா, அதுக்கு அடுத்தபடியாக விட்டிருக்க நோட்டிபிகேஷன்ல ஒரு மினிமம் லெவல் உங்க கம்யூனிட்டிக்கு வேகன்சி இருக்கா, இதெல்லாம் பொறுத்து தான் உங்களுடைய அந்த இலக்கை வந்து சக்சஸை வந்து நீங்க அடைய முடியும். அப்படி இல்லாட்டி நீங்க மனம் உடைஞ்சிடக்கூடாது. ஒரு டைம் நீங்க வந்து முயற்சி பண்றீங்க அப்படின்னா அதுக்கான உண்மையான உழைப்பை உழைச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த டைம் இல்லாட்டியோட அடுத்த டைம் அதுக்கான வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கும். அதனால ரொம்ப நாள் கழிச்சு இந்த வீடியோ போடுறோம். என்ன நோக்கம் அப்படின்னா, ஜனவரி மாசத்துல ஆரம்பிச்சு கரெக்டாக சொல்லணும்னா ஜனவரி 2ல ஆரம்பிச்சு மே மாசம் வரையுமே நான் கண்டினியூஸாக கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருந்தேன். ஏன்னா நம்ம இன்ஸ்டியூட்ல பொறுத்தவரை எல்லா கிளாஸஸுமே நான் தான் டெக்னிக்கல் எடுப்பேன். இப்போ அடுத்த பேட்சுக்கோட ஜென்ரல் ஸ்டடீஸுமே நான் தான் ஃபுல்லாக எடுக்க போறேன். அந்த ஒரு கட்டமைப்பை பற்றி அதுக்கானதுன்னா இன்னொரு வீடியோ நான் தனியாக போடுறேன். அதனால தான் ஒரு கொஞ்சம் ஒரு நேட்டிவ்க்கு வந்து ஒரு ரொம்ப ஒரு பெரிய சின்னதாக ஒரு 2 மாதம் இருந்துட்டு பிரேக் மாதிரி எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதுனால தான் இருக்கேன். அடுத்த ஃபவுண்டேஷன் பேட்ச் வந்து செப்டம்பர் வந்து ஃபர்ஸ்ட் வீக்கில் போடுவோம். அதுக்கான டீட்டெயில் வந்து ப்ராப்பராக இன்னொரு வீடியோவில் வந்து சொல்கிறேன். அதுக்கடுத்து இந்த முனிசிபாலிட்டியில் எப்போ போஸ்டிங் வந்து கரெக்டாக போட போகிறாங்க, அதுக்கடுத்து ஒரு சில குளறுபடிகள்லாம் நிறையா இருக்குது ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லையும், அதை பற்றி தனியாக செப்பரேட்டாக ஒரு வீடியோ கண்டிப்பாக போடுறேன். ரொம்ப நாள் கழிச்சு பேசுகிறேன், ஒரு மோட்டிவேஷனாக இருக்கணுங்கிறதுக்கான தான் அந்த வீடியோ போட்டிருக்கேன்.
திரும்பவும் சொல்கிறேன், நம்ம ஒரு இலக்கை நோக்கி போகும் பொழுது உழைக்கணும் அப்படின்னு ஒத்தி மைண்டில் இருந்து வைக்கக்கூடாது. அந்த இலக்குக்கான ஸ்பேஸ் என்னமோ அதை நம்ம கொடுக்கணும். ஒரு 100% நீங்க உழைக்கக்கூடிய நபராக இருந்தாலும் அதுக்கான ஸ்பேஸ்னு ஒன்று இருக்குல்ல, புரியுதா? ஒரு மரத்தை வைக்கிறோம், அந்த மரம் 10, 8 வருஷம், 6 வருஷம், 7 வருஷத்துல தான் நமக்கு ஒரு பலனை கொடுக்க போகுது அப்படின்னா, நீங்க என்னதான் அந்த மரத்துக்கு ஊட்டச்சத்தை கொடுத்தாலும், என்னதான் அந்த மரத்துக்கு வந்து நீங்க தண்ணீரை ஊத்துனாலும், மற்ற இதர அதை வளர்ச்சிக்கான செயல்பாடுகளை பண்ணாலும், அந்த டைம் பீரியட் வந்ததுக்கு அப்புறம் தான் அது நடக்கும். வேணா முன்னாடி 8 வருஷத்துல உள்ளது 7வது வருஷம் வந்து உங்களுக்கு ஒரு பலனை கொடுக்கலாம், அவ்வளவுதான் இருக்குமே தவிர, ஆனா அதுக்குன்னு ஒரு ஸ்பேஸ் இருக்கு. அந்த ஸ்பேஸை கொடுத்ததான் சக்சஸ் பண்ண முடியும். அதனால அந்த ஸ்பேஸை கொடுக்காதனால நம்ம எக்ஸாம் ஒரு இது கிளியர் பண்ண முடியல அப்படின்னா நமக்கு திறமை இல்லை அப்படிங்கிறது இல்லை. அதை ஃபர்ஸ்ட் எல்லாரும் தெளிவுபடுத்திக்கிறணும், புரிஞ்சுக்கிறணும். பாதி பேர் இதுல இருந்து பாதி விட்டுட்டு போறது, மறுபடியும் வர்றது, விட்டுட்டு போறது, இப்ப மறுபடியும் வர்றதுக்கான காரணம் என்னன்னா, திறமை இல்லையோ, நம்மகிட்ட கிளியர் பண்ண முடியலையே, இவ்வளவு கொஸ்டின் தானே போடுறோம் அப்படின்னு ஒரு தயக்க நிலை எல்லார்ட்டையும் இருக்கு. ஃபர்ஸ்ட் நீங்க புரிஞ்சுக்கிறீங்க, நீங்க எடுத்திருக்கக்கூடிய இலக்குங்கிறது பெருசு, அதுக்கான இடைவெளி கால பீரியடை கரெக்டா முடிச்சிருக்கீங்களா, அந்த கால பீரியடுக்குள்ள உங்க இலக்குக்கான உழைப்பை கரெக்டா பயன்படுத்திருக்கீங்களா அப்படிங்கிறதெல்லாம் நீங்க பாத்துக்கிறீங்க. இதுதான் உங்களுடைய சக்சஸை எளிமைப்படுத்தக்கூடிய ஒரு நல்ல ஒரு தூண்டுகோலான ஒரு வார்த்தைகள்னு சொல்லலாம். அடுத்த வீடியோவில் உங்களுக்கு டிபார்ட்மெண்டல் ஓரியன்டாக என்னென்ன விஷயங்கள் இருக்கு, எவ்வளோ வேகன்சி, பழைய போஸ்டிங் போடாமல் இருக்கிறத பற்றி நான் தெளிவாக சொல்கிறேன். Thank you.